நான் முடியும். ஒரு குழந்தைகளுக்கான ஊக்கமளிக்கும் கதை. ஒரு நாளில் ஒரு சிறிய நீல ரயில் என்ஜின் இருந்தது. அது பெரிதாக இல்லையென்றாலும் எப்போதும் தன்னம்பிக்கையுடன் வேலை செய்தது. ஒரு நாள் குழந்தைகளுக்காக பொம்மைகள் மற்றும் இனிப்புகளால் நிரம்பிய ஒரு பெரிய ரயில் மலைக்கு ஏறும் வழியில் பழுதாகி நின்றது. அந்த ரயிலை இழுக்க பெரிய என்ஜின்கள் எல்லாம் மறுத்துவிட்டன, அது மிகவும் கனமாயிருப்பதால். அப்போது அந்த சிறிய நீல என்ஜின் வந்து, நான் முயற்சி செய்கிறேன், நான் முடியும் என்று சொல்லிக்கொண்டு ரயிலுடன் இணைந்தது. அது மெதுவாக மலையேறத் தொடங்கியது. பயணம் முழுவதும் நான் முடியும், நான் முடியும் என்று தன்னம்பிக்கையுடன் கூறிக்கொண்டே சென்றது. நீண்ட முயற்சிக்குப் பிறகு அந்த சிறிய என்ஜின் மலைச்சிகரத்தை எட்டியது. எல்லா பரிசுகளையும் குழந்தைகளுக்கு நேரத்தில் கொண்டு சென்று மகிழ்ச்சியளித்தது. இந்த கதையின் நெறி: நீங்கள் தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் எதையும் சாதிக்க முடியும்.